ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்குது. இன்று வியாழக்கிழமை, குருவோட அனுகிரகம் உங்களை எல்லாருக்குமே நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வந்து வேண்டிக்கிறேன். கிட்டத்தட்ட 4 நாளுக்கு மேலே ஆகுதுங்க பதிவுன்னு வந்து நான் கொடுத்து இல்லைங்க. எனக்கே ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனால் இன்று வந்து நம்ம வியாழக்கிழமைன்றதுல பாபாவோட சச்சரிதம் வந்து இன்னைக்கு சொல்லியே ஆகணும். அதனால் வந்து கட்டாயமாக பதிவு கொடுக்கணும்னு வந்தாச்சு. அது மட்டும் இல்லை, இப்போ சஷ்டி விரதம் மாதிரி இருந்துகிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் நம்ம மறந்த வாழ்த்துக்கள். நல்லபடியாக நீங்கள் வந்து விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நேற்றைய வீடியோ பதிவில் வள்ளியம்மாவுடைய 108 சதநாமாவளிகளை கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் 108 தமிழில் வந்து போற்றிகள் கொடுத்துருக்கிறேன். அதனால் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் அந்த பதிவானதை பாருங்கள். பார்த்தவங்க எல்லோருமே ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க. இப்போ இந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய எந்த நாட்களை நாம் வந்து வள்ளியம்மாவையும் தேவனியம்மாவும் நினச்சி இந்த போற்றி துதிகளை சொல்ல சொல்ல கண்டிப்பாக நம்மளுடைய வேண்டுதலை முருகன் பாதத்தில் வந்து அம்மா 2 பேருமே வந்து கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பாராயணம் செய்யுங்க. சரியா? சரி, இப்போ நாம் வந்து அத்தியாயத்துக்குள்ளே போயிடலாமா? இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு உங்களோட அன்பான ஆதரவு கொடுத்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போ நம்ம வந்து சென்ற வாரம் வந்து பார்த்திங்கன்னா நான்காவது அத்தியாயம் வந்து 2 பார்ட்டாக பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதில் வின் பண்ணவங்களுக்கு வந்து சச்சரித புத்தகம் வந்து வழங்கியிருந்தோம். அவங்க யார் என்ன அப்படின்னா திருப்பூரை சேர்ந்த தமிழ்ச்செல்வின்ற சகோதரிக்கு வந்து சச்சரித புத்தகமானது போயிருந்தது. இதுலையுமே கூட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? யார் செலக்ட் பண்ணி நான் சொன்னனோ அவங்க கடைசி வரைக்கும் வீடியோ பார்க்கவும் இல்லை, என்னை கான்டாக்ட் பண்ணவும் இல்லை. அடுத்து வேறு இன்னொருத்தவங்களை செலக்ட் பண்ணி தான் புத்தகமானது போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பாபாவா உங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அவரோட அன்பு பரிசாக கொடுக்க வந்தாலும் அதை வாங்கக்கூடிய இடத்துல நீங்கள் இல்லாமல் மிஸ் பண்ணிடுறீங்க. கொஞ்சம் வருத்தமாகவே இருக்குது. தொடர்ந்து சச்சரிதமானதை கேட்டுகிட்டே வாங்க. நம்முடைய வாழ்க்கையில் பல எண்ணற்ற மாற்றங்களையும் நமக்கான ஒரு வழிபாதையுமே வந்து குருவானவர் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த நம்பிக்கையோட இந்த சச்சரிதமானதை நீங்கள் கேட்டுகிட்டே வாங்க. சரி, இப்போ நான்காம் அத்தியாயத்தில் இரண்டாவது பார்ட்டாக வந்து நான் ஒரு கேள்வி கேட்டேன். அதாவது சென்ற வாரம் வந்து நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அவங்களுக்கு பாபாவுடைய அழகான விக்கிரகம் வந்து போக போகுது. அவங்க யார் என்னன்றதெல்லாம் வந்து நம்ம வீடியோ பதிவோட எண்டில் வந்து என்னன்னு பார்த்து தெரிஞ்சுப்போம். சரி, இப்போ நாம வந்து ஐந்தாம் அத்தியாயம் தலைப்புகள் என்ன என்னன்னு பார்த்துருவோமா?
ஐந்தாம் அத்தியாயம் புனித பாதுகைகள். கல்யாண கோஷ்டியில் பாபா. பாபாவை சாயி என அழைக்க காரணம் பாபாவின் அன்றாட செயல்கள், பாதுகைகள் பிரதிஷ்டை, இதெல்லாம் தான் இன்றைய பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. பதிவை கவனமாக கேளுங்க, உங்களுக்கான கேள்வி இதில் மறைந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா புனித பாதுகைகள். அதாவது ஷீரடியில் வந்து குருஸ்தானில் நம்ம எல்லோருமே வந்து பாபாவுடைய திருப்பாதங்களை தொற்று நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம் இல்லையா, வணங்குறோம் இல்லையா? அந்த திருப்பாதுகை அங்கே எப்படி வந்தது, யாரால அங்கே வந்து வைக்கப்பட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் அங்கே நடந்தது அந்த நிகழ்வு அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, பாபாவா அவோ சாயி அப்படின்னு வந்து கூப்பிட்டது யாரு, இதையும் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த இன்றைய அத்தியாயமும் நம்ம வந்து 2 பார்ட்டாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு தெளிவாக புரியணுன்றதுக்காக தான் நான் வந்து 2 பார்ட்டாக கொடுக்குறேன். சரிங்களா? கல்யாண கோஷ்டியில் பாபா. நம்ம சென்ற அத்தியாயம் வரைக்கும் வந்து பாபா வந்து ஷீரடியில் 16 வயது வாலிபராக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத வந்து விவரிக்கிறாங்க.
கல்யாண கோஷ்டியில் பாபா. ஷீரடி கிராமத்தில் வேப்பமரத்தடியில் காணப்பட்ட அந்த இளைஞனை, அதாவது பாபாவை, சில நாட்களாக ஷீரடியில் காணவில்லை. அந்த இளைஞன் எங்கு சென்றான்? மீண்டும் ஷீரடிக்கு எப்போது வந்தான்? இந்த சம்பவமே இந்த அத்தியாயத்தில் முதலில் கூறப்பட்டுள்ளது. பாபா அங்கதான் இருந்தாரு, ஆனா அதுக்கப்புறம் அவர் எங்க போனாரு அப்படின்னு வந்து தெரியல. அது சம்பந்தமா தான் இந்த அத்தியாயத்துல வந்து சொல்ல போறாங்க. அவுரங்காபாத்தில் தும்கவான் என்னும் கிராமத்தில் சாந்தா பாட்டில் என்னும் முகமதிய பெருந்தகை ஒருவர் இருந்தார். அவருடைய ஒரு பெண் குதிரை ஒன்று இருந்தது. அந்த குதிரையை அவர் தொலைத்து விட்டார். அதாவது அந்த ஊர்ல வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஆசையாக ஒரு பெண் குதிரையை வந்து வளர்த்துட்டு இருப்பார். திடீர்னு பார்த்தா அந்த குதிரையை காணோம். தேடியுமே அந்த குதிரை வந்து கிடைக்கவே இல்லை. ரொம்ப சோர்ந்து போயிடுவார். ரொம்ப ஆசாசியாக வளர்த்த குதிரையை வந்து காணுமே அப்படின்னு சொல்லி தேடி ஓஞ்சு போயிட்டு என்ன பண்ணுவார், ஒரு மரத்தடி கீழே வந்து அமரலான்னு வந்து உட்காரும் போது பக்கத்தில் திரும்பி பார்த்தா ஒருத்தர் இருக்கார். அவர் யாரு? பாபா தான். பாபா எப்படி இருந்தாரு அப்படின்னா, அம்மரத்தருகில் ஒரு இளம் வயது பக்ரி அமர்ந்திருந்தான். அவன் தலையில் குல்லா போட்டிருந்தான். கப்னி எனும் நீண்ட ஆடை அணிந்திருந்தான். தன் கையில் கட்கா எனும் குட்டியான தடியை வைத்திருந்தான். அதாவது இவரே ரொம்ப சோகத்துல வந்து குதிரையை காணுமே அப்படின்னு போய் மரத்தடியில அமர்வார். அங்க பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இளம் வயசு பையனா தான் தெரிகிறாரு. ஆனா பாக்குறதுக்கு தலையில குல்லாவும் ஒரு கஃப்னியாவும் அது அடுக்கு படிஞ்ச ஒரு கஃப்னியாவும் கையில ஒரு சட்டாவும் வச்சுக்கிட்டு வந்து அமர்ந்திருக்காரே அப்படின்னு சொல்லி இவர் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்துக்குலாம் பாபாவே வந்து இங்க வா அப்படின்னு வந்து கூப்பிடுவார். இங்க வாங்க, என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி சோகமா இருக்கீங்க அப்படின்னு வந்து பாபா கேட்கும்போது, கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் ஆகுது என்னுடைய குதிரையை வந்து காணோம், ரொம்ப ஆசையா வளர்த்தேன், என்னோட குதிரையை காணோம் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவார். அதுக்கு பாபா வந்து என்ன சொல்லுவார்னா, அந்த பக்ரி, அதாவது பாபா சொல்றார், அந்த பக்ரி அவரை பார்த்து, அதோ அந்த சோலையில் போய் பார் என்றான். அங்கு சென்று அவருக்கு ஒரே ஆச்சரியம். அவர் குதிரை தான் அங்கு நின்று கொண்டிருந்தது. அக்குதிரையை கண்டதும் அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. இந்த பக்ரி ஒரு சாதாரண மனிதரே அல்ல, இவன் ஒரு ஞானி அப்படின்னு ரொம்ப மனசு அப்படியே நெகிழ்ந்து போயிருச்சு அவருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 நாளா சோறு தண்ணி இல்லாம அவரோட ஆசைப்பட்டு வளர்த்த குதிரையை காணுமே அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு தேடிட்டு இருப்பாரு. அந்த குதிரையை கட்டக்கூடிய அந்த கயிறை வந்து தோல்ல போட்டுட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பார். அதை பார்க்கவே ஒரு மாதிரி பரிதாபமா இருக்கு. பாபா கூப்பிடுறாரு, என்ன ஆச்சு என்னன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி என்னோட குதிரை காணோம் அப்படின்றதும், இதற்கா நீ கவலைப்படுற, அங்கே இருக்கக்கூட அந்த சோலைக்குள்ளே போய் பாரு, அந்த சோள கதிர் இருக்கக்கூடிய அந்த பயிருக்குள்ளே போய் பாரு அப்படின்னு. இவருக்கு என்னன்னா, இதெல்லாம் நம்ம தேடிட்டோமே, இது என்ன திடீர்னு இவர் வந்து அங்கே போய் பாருன்னு சொல்றாருன்னு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையிலே அங்கே போய் பார்ப்பார். ஆனால் பார்த்தா அவருடைய குதிரை அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கும். அவருக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே இருக்காது, அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா ஆசாசியா வளர்த்த அந்த குதிரையை வந்து காணணும்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்தவர் அப்படியே மகிழ்ச்சியின் வெள்ளத்துல வந்து ஆழ்ந்துருவார். அப்பதான் வந்து இவர் சாதாரண மனிதரே இல்லை, இவர் ஒரு மகான் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே விட்டுட்டே போக மாட்டார். கையோட அவங்க வீட்டுக்கே வந்து அவர் கூட்டிட்டு போயிடுவார். நீங்க எங்க வீட்டுக்கு வந்தே ஆகணும், எங்க வீட்டில தான் நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாபாவை கையோட வந்து அவர் கூட்டிட்டு போயிடுவார்.
இதன் மூலமாக தான் பாபா ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு அற்புதங்களை அவர் செய்ய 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 அவங்க எல்லாருடைய மனதிலையுமே பாபா வந்து இடம் பிடிக்கிறார். இரண்டாவது வந்து குட்கா தயாரித்த இளைஞர். அதாவது பாபா வந்து பார்த்தீங்கன்னா குட்கா பிடிக்கிறத பற்றி இதில் சொல்லியிருப்பாங்க. பல பேர், ஏன் நானுமே கூட முத முதல்ல சச்சரிதம் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பாபா வந்து எவ்வளோ பேர்பட்ட ஒரு மகான், அவர் ஏன் இந்த குட்காலாம் பிடிக்கிறாரு, அது வந்து ஒரு புகையிலை தானே, அது வந்து ஒரு தீய பழக்கம் தானே, இது ஏன் பாபா வந்து பிடிக்கிறாரு அப்படின்னு மனசுக்குள்ளே எனக்குமே அது தோணும். ஆனால் சச்சரிதம் முழுக்க நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அதற்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமத்தையும் பாபா இதில் வந்து உங்களை நமக்கு புரிய வைப்பார். அதே சமயம் வந்து அதை அவர் ரொம்ப விரும்பியெல்லாம் வந்து இஷ்டப்பட்டுலாம் அதை செய்ய மாட்டார். நீங்கள் அநேகமான மகான்களிடம் பார்த்துருப்பீங்க, அவங்க கிட்ட ஏதாவது ஒரு தீய பழக்கம், ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிற மாதிரியே நமக்கு தோணும். ரொம்ப சிகரெட்டு பிடிப்பாங்க, இந்த மாதிரி புகையில போடுறது, முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகையிலை பிடிக்கிறதா ரொம்ப அதிகமாக இருக்கும். காரணம் தெரியுமா? அவங்கள பார்க்கறதுக்கு பலதரப்பட்ட மக்கள் வந்து அவங்கள பார்ப்பாங்க, அவங்களோட குறைகள் அனைத்தையும் வந்து சொல்லுவாங்க. குறைகளையும் இவங்க கேட்க கேட்க என்ன ஆகும்னா அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு மன போராட்டம் வந்து உள்ளுக்குள்ள ஒன்று வரும். அந்த கர்மாவை கழிக்கிறதுக்காகவும், நம்முடைய கர்மாவை அவங்க வாங்குறாங்க, அந்த கர்மாவை கழிக்கிறதுக்காகவுமே இப்படி ஒரு புகையில வந்து போடுறதா இவங்களுடைய வழக்கமாகவே நிறைய பேர் வச்சுருக்காங்க. நான் அதை வந்து நான் நேரடியாக கூட பார்த்துருக்குறேன். அப்படி ஒரு பழக்க வழக்கமாக தான், அதாவது நம்முடைய கர்மாவெல்லாம் அவங்க எடுத்துக்கிறதுக்காகவே அந்த தீய பழக்கங்களே வந்து ஒரு ஒரு விஷயத்த அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படிதான் பாபாவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்கா பிடிக்கிறது இதெல்லாம். சாந்தா பாட்டீல் அவர்கள் வந்து பாபாவை தன்னுடைய இல்லத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போனார்ல, இவருக்கான நல்ல உபசரிப்புகள் கொடுக்கறது பாபாவுக்கும் இவரும் ரொம்ப பிடிச்சி போச்சு. எங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் போகாதீங்க, இங்கே இருங்க அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா பேசி பழக இருக்கிறாங்க. அப்போதான் இந்த சட்காவை பற்றி அவர் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அதுக்கு அப்போ ஒரு நிகழ்வு நடக்குது. அதாவது அந்த சாந்தா பாட்டீலுடைய மனைவியோட தம்பிக்கு ஒரு கல்யாணம். அந்த கல்யாணம் எங்கே நடக்குதுன்னா ஷீரடியில் தான் நடக்குது. அதாவது பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஷீரடியை சேர்ந்தவங்க, அதனால கல்யாணம் பண்ணுறதுக்காக ஷீரடிக்கு போகிறாங்க. பாபாவையும் கூப்பிடுறாங்க, நீங்களும் வாங்க திருமணத்துக்கு ஷீரடிக்கு போகலாம் வாங்க அப்படின்றாங்க. அதாவது 4ஆம் அத்தியாயத்தில் வந்து நம்ம பாபா ஷீரடியில் இருந்தாருன்னு பார்த்தோம். 5ஆம் அத்தியாயத்தில் அவர் அங்கேருந்து இங்கே வந்துட்டு இருக்காரு. காலப்போக்கில் ஒரு இன்னொரு ஊருக்கு வந்தது இல்லை, அந்த ஊர்ல இருந்து திரும்பவும் அவர் ஷீரடிக்கு போறாரு. அதுதான் கல்யாண கோஷ்டியின் மூலமா அவர் ஷீரடிக்கு செல்லும் ஒரு நிகழ்வை வந்து இங்க குறிப்பிடுறாங்க. கோஷ்டி ஷீரடிக்கு கிளம்பியது. அந்த பக்ரியும் அவர்களுடன் புறப்பட்டான். ஷீரடியில் நல்ல முறையில் திருமணம் நடந்தேறியது. திருமணம் முடிந்ததும் கல்யாண கோஷ்டி தும்காவுக்கு திரும்பியது. ஆனால் அந்த பக்ரி மட்டும் ஷீரடியிலேயே தங்கிவிட்டான். அதாவது பாபா வந்து திருமணத்துக்காக போனவர், அவர் எங்கே போய் இருக்கணுன்றது காலத்தின் கட்டாயம் ஷீரடியில். அப்படி இருக்கும்போது அவர் அங்கேயே தங்கிடுறாரு. கல்யாண கோஷ்டியெல்லாம் திரும்ப அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. மூன்றாவது தலைப்பு தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தலைப்பு. என்னன்னா பாபா சாயி என அழைக்கப்பட்ட தருணம். இது வரைக்கும் எல்லாரும் பாபா பாபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவரை சாயின்னு கூப்பிட்டது யாரு?
தெரிஞ்சுக்கணும்ல. ஷீரடிக்கு வந்த கல்யாண கோஷ்டியினர் கண்டோபா கோவிலுக்கு அருகில் தான் இறங்கினர். கல்யாண கோஷ்டியினர் ஒவ்வொருவராக இறங்கினர். அந்த பக்ரியும் இறங்கினான். இளம் பக்ரி ஒருவர் இறங்குவதை கண்ட பக்த மகசாபதி யா சாயி என உற்சாகமாக கூறினார். அங்கே இருந்த அனைவரும் சாயி சாயி என்று கூறவும் அன்றிலிருந்து ஷீரடி மக்கள் அவ்விளம் பக்கிரியை சாயி சாயி என அழைத்தனர். முதல் முதல்ல பாபாவை சாயின்னு யார் அழைச்சா? மகல்சாபதி தான் அழைச்சிருப்பார். அதன் மூலமா அங்கிருந்த மக்கள் எல்லோருமே வந்து சாயி சாயி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான்காவது ஞானிகள் தொடர்பு. பாபா அங்கே ஷீரடிக்கு போனதுமே அவருக்கு முன்னாடி அங்கே வந்து பல ஞானிகள் வந்து இருக்கிறாங்க. பாபா வருவதற்கு முன்பே பல ஆண்டுகள் அங்கு வாழ்ந்திருக்கிறார். அதாவது பாபா அங்கே போகிறதுக்கு முன்னாடியே பல ஆண்டு காலமாக வந்து தேவதாஸ் என்ற ஞானியும் அங்கே இருக்கிறார். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இல்லறவாசியாக இருக்கக்கூடிய கங்காகீர் என்ற ஞானியும் ஒரு முறை ஷீரடிக்கு வந்தார். அவர் சொல்றாரு பாருங்க ஒரு விஷயம். அவர் முதன் முதலில் பாபாவை கண்டபோது பாபா தண்ணீர் குடத்தை எடுத்துக்கொண்டு தானே அமைத்த தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்தார். அதை பார்த்து வியந்த கங்காகீர், இந்த ஷீரடி கிராமம் ஆசீர்வதிக்கப்பட்டது, விலை மதிப்பில்லாத ஒரு வைரத்தை பெற்றிருக்கிறது. தண்ணீர் சுமந்து செல்லும் மனிதர் சாதாரண மனிதரே அல்ல. இந்த ஷீரடி அதிர்ஷ்டமும் புண்ணியமும் செய்திருக்கிறது, எனவேதான் இந்த வைரத்தை பெற்றிருக்கிறது என்று கூறினார். நாம எத்தனையோ முறை பாபாவை தங்கம் வைரம் அப்படின்லாம் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். சாதாரண மானிடராக இருக்கக்கூடிய நாமளே இந்த வார்த்தையை சொல்றோம் போது மகான்களே சொல்றாங்க அப்படின்னா அப்போ அவர் எப்பேற்பட்ட ஒரு கருணையின் தெய்வமா கண்ணுக்கு தெரியும் போதே அந்த ஒரு சாதாரண ஒரு 16 வயசு பையனா வந்து, ஆனால் அந்த காலகட்டத்திலே வந்து பாபா ரொம்ப பொறுமையின் சிகரமாக இருந்து அந்த அவரே வந்து ஒரு தோட்டம் ஒன்று அமைச்சிருப்பார். நம்ம போனால் தெரியும், ஷீரடிக்கு போனால் தெரியும். அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செடி கொடிகளுக்கும் அவர் அழகாக தண்ணீர் பாய்ச்சி அந்த செடிகளெல்லாம் அவர் வளர்த்துக்கிட்டு இருக்கார். இதை பார்த்த மகான் தான் வந்து சொல்கிறாரு, இப்பேற்பட்ட ஒரு தங்கத்தை பெற்றிருக்குன்னா அந்த ஷீரடி எப்பேற்பட்ட ஒரு புனிதத்தலமாக இருக்கும், புனித மண்ணாக இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு மகான்களின் வாயிலாகவே வந்து சொல்லப்படுகிறது. இதை போல அக்கல்கோட் மகாராஜின் சீடரான ஆனந்த்ராவ் என்ற புகழ்பெற்ற ஒரு ஞானி, இம்மனிதர் உண்மையிலேயே விலை மதிக்க முடியாத ஒரு வைரம். இவர் ஒரு சாதாரண மனிதரே அல்ல, இவர் ஒரு சாதாரண கல் அல்ல, இவர் ஒரு வைரக்கல் என்பதை விரைவில் உணர்வீர்கள் என சாய்பாபா இளைஞனாக இருக்கும் போதே பல ஞானிகள் பாராட்டப்பட்டிருக்கிறார்கள். ஞானிகள் உங்களுக்கு தெரியும் இல்லையா, யார் எந்த இடத்துக்கு வருவாங்க, எந்த அளவுக்கு உச்சத்தை அடைவாங்க, இவங்களின் மூலமா எத்தனை பேருக்கு இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு பாலமா இருக்க போறாங்க அப்படின்னு ஞானிகள் வந்து கண்டறிவாங்கல்ல. அப்படிதான் வந்து அவர் வந்து ஒரு சாதாரண மனிதரை நினைச்சிடாதீங்க, அவர் ஒரு வைரக்கல் அப்படின்னு வந்து பல ஞானிகள் வந்து பாராட்டியிருக்கிறாங்க சாய்பாபாவை. அடுத்தது பாபாவின் அன்றாட நடவடிக்கைகள். இதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்ல, பாபா ஷீரடியில் என்னென்னலாம் பண்ணாரு அப்படின்னு.
சாய்பாபா இளம் பருவத்தில் தன் தலைமுடியை நன்கு வளர்த்திருப்பார். பாபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நல்ல நீளமான முடி இருக்கும். ஆனால் அவர் வந்து அதை ஒழுங்குபடுத்திக்கிறதே இல்லை. எண்ணெய் வைக்கிறது, தலை வாருறது, இதெல்லாம் அவர் வந்து ஒரு பெரிய விஷயமாவே நினைக்க மாட்டார். அவர் ஒரு அற்புதமான ஒரு செயல் செய்வார். என்ன அப்படின்னா, அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த சாமந்தி பூ, முல்லைப்பூ, இந்த செடியெல்லாம் கொடிகளெல்லாம் கொண்டு வந்து அங்கே ஷீரடி அவர் இருந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடிகளெல்லாம் வச்சு தினமும் வந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கிறார். தண்ணி எப்படி ஊற்றுறாரு அப்படின்னா, ஒரு கிணத்தில் இருந்து நீர் இறைத்து மற்றொரு குடத்திற்கு நிரப்பி செடிகளுக்கு நீரை ஊற்றுவார். மாலை நேரத்தில் மண்பானைகள் அவர் அமர்ந்திருக்கும் வேப்ப மரத்தில் வைத்து விடுவார். அவைகள் பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பானைகள் என்பதால் அவ்வப்போதே உடைந்துவிடும். அடுத்த நாள் தாத்யா வேறு ஒரு பானைகளை கொண்டு வந்து தருவார். அதே போல அவர் 3 ஆண்டு வரை பானைகளை கொண்டு வந்து தந்தார். பாபாவின் முயற்சியாலும் உழைப்பாலும் ஓர் அழகிய பூந்தோட்டம் ஒன்று உருவாயிற்று. இந்த தோட்டத்தில் தான் பாபாவின் சமாதி மந்திர் என்னும் பெரிய மாளிகை நிறுவப்பட்டுள்ளது. பாபாவின் பக்தர்கள் அடிக்கடி இங்கு வந்து தன் பாபாவை வணங்கி செல்கின்றனர். பாபா வளர்த்த அந்த பூந்தோட்டத்தில் தான் சமாதி மந்திரே அமைஞ்சிருக்கு அப்படின்றத இங்க வந்து குறிப்பிடுறாங்க. வேப்ப மரத்தடியில் பாதுகைகளின் பிரதிஷ்டை ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்க. அதாவது பாயி கிருஷ்ணாஜி என்பவர் அக்கல்கோட் மகாராஜின் ஒரு சீடர். அக்கல்கோட் மகாராஜின் உருவக படத்தை அன்றாடம் வழிபடக்கூடியவர். அவர் ஒரு முறை அக்கல்கோட்டிற்கு சென்று மகாராஜின் பாதுகைகளை சென்று தரிசித்து வருவோம் என எண்ணினார். அங்கு செல்வதற்கு முதல் நாள் அவருக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல அக்கல்கோட் மகாராஜ் தோன்றி, எனது இடம் ஷீரடி, நீ உன் வழிபாட்டை அங்கு செலுத்து என்றார். கனவில் கண்ட காட்சி அவரின் எண்ணத்தை மாற்றியது. உடனே கிருஷ்ணாஜி ஷீரடிக்கு புறப்பட்டு சென்றார். அங்கு வந்து அவர் பாபாவை வழிபட்டார். அங்கு அவர் 6 மாதங்கள் தங்கினார். அது அவருக்கு பெரிய மகிழ்ச்சியை அளித்தது. எல்லாருக்குமே அக்கல்கோட் மகாராஜ்னா யாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்ல. அதாவது தத்த பரம்பரையை சேர்ந்தவர் தான் அக்கல்கோட் மகாராஜ். இவர் தான் அது. அக்குல்கோட்டுன்றது ஊரு. சுவாமி சமர்த்தரை தான் அக்கல்கோட் மகாராஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தத்த பரம்பரையை சேர்ந்தவர் தான் அக்கல்கோட் மகாராஜ், சாய்பாபா, சமர்த்தர். இது இன்னுமே வந்து ஒரு சில விஷயங்களை இப்போ நான் இதில் சொன்னேன்னா உங்களுக்கு வந்து குழம்பிடுவீங்க. அதை பற்றி நான் வந்து தெளிவான விளக்கத்தோட இன்னொரு ஒரு நாள் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? அதாவது பாபா எப்படியோ அப்படிதான் அக்கல்கோட் மகாராஜன். இவங்க 2 பேருமே ஒரே சமகாலத்தில் வந்து வாழ்ந்தவங்க தான். பாபாவை பார்க்கறதுக்கு ஒரு சில பேர் போகிறாங்கன்னும் போது அதே போல் அக்கல்கோட் மகாராஜை பார்க்கறதுக்கும் போவாங்க. அப்படிதான் அக்கல்கோட் மகாராஜரோட பாத தரிசனம் செய்யணும்னு நினைக்கும் போது அவரோட கனவுல வந்து அக்கல்கோட் மகாராஜ் என்ன சொல்றாரு, நான் ஷீரடியில் தான் இருக்கேன், நீ அங்க போய் பாபாவை தரிசனம் செய்தாலும் என்ன நீ தரிசனம் செய்ததற்கு சமம் அப்படின்னு வந்து சொல்றாரு. இவர் உடனே வந்து பாபாவை வந்து பார்க்கறாரு. 6 மாத காலங்கள் தங்கி பாபா வழிபாடு செய்துட்டு போறாரு. அப்பதான் இவருக்கு ஒரு எண்ணம் வருது, நாம் ஏன் இங்கே வந்து ஒரு பாதுகையை பிரதிஷ்டை செய்யக்கூடாது, பாபாவும் வழிபட்ட மாதிரி இருக்கும், அக்கல்கோட் மகாராஜும் வழிபட்ட மாதிரி இருக்குமே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு வருது. அவர் கனவில் கண்ட காட்சி அவருக்கு அடிக்கடி நினைவில் வந்ததும் அக்கனவில் கண்டபடி பாதுகைகளை தயாரித்து ஆவணி மாதம் பௌர்ணமி தினத்தன்று உரிய சடங்கு முறைகளுடன்
அப்பாதுகைகளை பாபா அமர்ந்திருந்த வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்தார் பாயி கிருஷ்ணாஜி. அதாவது வேப்ப மரத்தடியில பாபாவுடைய பாதுகையை பிரதிஷ்டை செய்தது யாரு? பாயி கிருஷ்ணாஜி. அதாவது எந்த வருடத்துல? 1834ஆம் வருடத்துல வந்து கிருஷ்ணாஜியின் மூலமாக தான் அவங்க பிரதிஷ்டை செய்கிறாங்க. அது பக்கல்கோட் மகாராஜையும் வழிபட்டதுக்கு சமம் தான், பாபாஜியும் வழிபட்டதுக்கு சமம் தான். இப்போ பிரதிஷ்டை செய்துட்டாங்க. ஆனால் பிரதிஷ்டை செய்ததுக்கு தொடர்பான பல நிகழ்ச்சிகள் வந்து அங்கே நடக்குது. அதெல்லாம் என்னென்னு வந்து நம்ம பார்ப்போம். இப்போ கிருஷ்ணாஜிக்கு எப்படி வந்து அங்கே ஒரு பாதுகை அமைக்கணுன்ற ஒரு எண்ணம் வருதோ அதே போல தான் வந்து பார்த்தீங்கன்னா சகுன்மேரு நாய்க், அதுக்கப்புறம் கோவிந்த் கமல்கார் தீட்சித்துடன் இவங்களுக்குமே ஒரு எண்ணம் வருது, பாபாவுக்காக ஏதாவது நம்ம ஒன்று செய்யணும் அப்படின்னு. பாபாவின் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்வோம் என முடிவெடுத்தனர். முதலில் சாதாரண ஒரு கல்லில் வந்து செய்யலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து டாக்டர் ராமாராவ் கோதாரியிடம் அதை தெரிவித்தனர். அருமையான பாதுகையில் அவர் வடிவமைப்பார் என முடிவு செய்தனர். ஷீரடிக்கு வந்து பாதுகைகளின் அமைப்பை வரைந்து கொடுத்தார். அதனை கண்டோபா கோவிலில் உள்ள உபசனி மகாராஜனிடம் காட்டினர். அவர் மேலும் சில திருத்தங்கள் செய்து தாமரை புஷ்பங்கள், சங்கு, சக்கரம், மனிதன் போன்றவற்றை வடிவமைத்து இந்த புனிதமிகு வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்வோம் என எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எந்த மாதிரி வரணுன்ற அமைப்பெல்லாம் வந்து எல்லாருமே பார்த்து பேசிக்கிறாங்க. அப்போ அதில் பாபாவின் புகழையும் அற்புத யோக சக்தியையும் குறிப்பிடுவோம், பின்வரும் ஸ்லோகத்தையும் அதில் பொறித்து வைக்கலாம் என்றார் அந்த உபானிஷி. வெறும் பாதுகையை மட்டும் இங்கே பிரதிஷ்டை செய்யக்கூடாது, பாபாவோட மிக சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் அங்கே வந்து நம்ம பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக முடிவெடுத்து அந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். முதல்ல எனக்கு இந்த ஸ்லோகம் வந்து கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், படிக்க முயற்சி செய்கிறேன், அது சாதாரணமாக வாயில் வந்து நுழையல. ஆனால் பாபாவை மனசார நினச்சேன்னா எப்பேற்பட்ட மந்திரமும் உள்ளுக்குள்ளே வந்துடும். அப்படி இந்த மந்திரம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், எல்லோருமே படிங்க. அதாவது நம்ம எப்போவுமே பாபா கோயில் போவோம்ல, அங்கே வந்து கண்டிப்பாக பாபாவோடைய பாதங்கள் வச்சுருப்பாங்க. அப்போது நீங்கள் பாபாவோட பாதங்களை கண்டிப்பாக கை வைத்து நம்ம வந்து நம்ம தலையை வந்து முட்டி நம்ம வந்து வேண்டிட்டு வருவோம். அப்படி பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லி வேண்டிக்கோங்க. அப்படி ஒரு அற்புதமான பாபாவே நம்ம தலை மீது கை வைத்து ஆசீர்வாதம் செய்வது போல் ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வரும். அது என்ன மந்திரம்னா, சதானிம்ப விருஷாய மூலாதிவாசா சுதத்ராவினம் திக்கமத்த பிரியாந்தம் தரும் கல்ப விஷாத்திகம் சதாயந்த நமாமிஷும் சத்குரு சாய்நாதம். இவ்வளோதாங்க, ரொம்ப அருமையான மந்திரம். அழகாக படித்து நீங்கள் வந்து பாபாவோட திருப்பாதங்களில் வந்து நீங்கள் கை வைக்கும் முதல்ல இந்த மந்திரத்தை சொல்லி வேண்டிக்கோங்க. அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு ஏற்படும். உபானிஷியின் ஆலோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதன்படியே நிறைவேற்றப்பட்டது. இப்போ வந்து பாதுகையில் பிரதிஷ்டை கம்பவுண்டர் என்பவரால் கொண்டு வரப்பட்டன. பாபா அவற்றை ஆவணி மாதம் பௌர்ணமி தினத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என கூறினார். அவரின் வாக்குப்படியே அன்று காலை 11 மணிக்கு அப்பாதுகைகளை கண்டோபா கோவிலில் இருந்து துவாரகமாய்க்கு CK Dikshit என்பவரால் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அப்பாதுகைகளை அவர் தலையில் சுமந்து வந்தார். பாபா அப்பாதுகையை தொட்டு, இவை எனது பாதங்கள் என்றும் அதனை தான் அமர்ந்திருந்த வேப்ப மரத்தடியில் பிரதிஷ்டை செய்யும்படி கூறினார். பாபாவே சொல்லியிருக்கிறாரு, இது என்னுடைய பாதுகை, நான் அமர்ந்த வேப்ப மரத்துக்கு அடியில தான் இதை பிரதிஷ்டை செய்யணும்னு பாபாவின் திருவாயால் கூறப்பட்டு அதன்படியே அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அப்போ எப்பேற்பட்ட ஒரு பாதுகையாக இருக்கும்ல. என்ன ஒரே உதி வாசனையாக வருது எனக்கு. பாபா இங்கே சுற்றி சுற்றி வராருன்னு நினைக்கிறேன். 5ஆம் அத்தியாயத்தில் வந்து நம்ம 8 தலைப்புகளை வந்து அழகாக பார்த்துட்டோம். மீதி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து அடுத்தது பார்ப்போம். சரி, இந்த நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, இதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த கேள்விக்கு கரெக்டான சரியான பதிலை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. எனக்கு யாரும் வாட்ஸ்அப்பில் சொல்லாதீங்க, கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதை விட ரொம்ப முக்கியமானதுன்னா யார் வின் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன்ல, அவங்க தயவு செஞ்சு எனக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாபா கொடுக்கக்கூடிய ஒரு அன்பு பரிசு நீங்கள் வந்து பெற்றுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். சரியா? சரி, இப்போ நான் வந்து இதில் என்ன கேள்வி கேட்க போகிறேன் அப்படின்னா, பாபாவின் பாதுகைகளை பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லோருமே சேர்ந்து முடிவெடுத்தாங்க. ஆனால் அந்த பாதுகையை வடிவமைச்சது யார்? அந்த பாதுகையை வடிவமைச்சது யார் அப்படின்னு வந்து சரியான பதிலை நீங்கள் வந்து கமெண்ட்ஸை தெரிவிங்க. சரியா?
சென்ற வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கான பதிலை வந்து சங்கீதா மகேஷ் சுதாகர் அப்படின்ற ஐடியிலேருந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. இவங்க என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.